Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டூ தான் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டூ இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி நைனில் இருக்குது. ஃபஸ்ட் கணக்கு ரீட் பண்ணுவோம். பின்வரும் ஒவ்வொன்றிலும் ஏயை பியால் வகுக்கும் போது கிடைக்கும் ஈவு மற்றும் மீதியை காண்க. இதில் வந்து மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. மூணு கணக்குலையுமே ஏ வேல்யூவும் பி வேல்யூவும் கொடுத்துருக்காங்க. சரியா? இதுக்குள்ளே ஈவும் மீதியும் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது எழுதிக்கோங்க. ஏ ஈக்குவல் டு மைனஸ் பன்னிரெண்டு, பி ஈக்குவல் டு ஐந்து அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போ வந்து யூக்ளிடின் வகுத்தல் தேற்றத்தை தான் யூஸ் பண்ண போகிறோம். யூக்ளிடின் வகுத்தல் தேற்றம் ஏ என்ன? A is equal to B Q plus R. So அதில் கண்டிஷன் என்னென்னா, இதில் ஏங்கிறது என்னென்னா வகுப்படும் எண், பிங்கிறது வந்து வகுக்கும் எண், கியூங்கிறது என்னென்னா ஈவு, ஆறுங்கிறது வந்து மீதி. சரியா? இதில் இந்த ஆறுங்கிற மீதி வந்து எப்படி இருக்கணும்னா R greater than or is equal to zero, zero zero விட பெரிய எண்கள் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அப்படி இருக்கலாம். இதுதான் R greater than or is equal to zero less than modulus of B, less than modulus of பியாக இருக்கணும். சரியா? அதாவது பின்னா என்ன? வகுக்கும் எண், வகுக்கும் எண்ணை விட குறைவாக இருக்க வேண்டும். சரியா? இதான் வந்து கண்டிஷன் யூக்ளிடின் வகுத்தல் தேற்றத்தில். இப்போ நமக்கு இந்த இதில் கொடுத்துருக்கக்கூடிய இதில் வந்து ஏ வந்து வகுப்படும் எண், பி வந்து வகுக்கும் எண். சப்போ ஏ மைனஸ் பன்னிரெண்டு is equal to B வந்து ஐந்து, வகுக்கும் எண் ஐந்து கியூ ப்ளஸ் ஆர். இப்போ கியூவும் ஆரை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ டேரெக்டாகவே இந்த மைனஸ் பன்னிரெண்டையும் மைனஸ் பன்னிரெண்டை ஐந்தால் வகுத்தீங்கன்னா எப்படி கிடைக்கும்? மைனஸ் பன்னிரெண்டு ஐந்தால் வகுத்தீங்கன்னா ஈரஞ்சு பத்து, பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண்ணை கழிங்க, பெரிய எண்குள்ள அடையாளத்தை போடுங்க. சரியா? பன்னிரெண்டுலேருந்து பத்து கழிச்சிங்கன்னா ரெண்டு, பெரிய எண்குள்ள அடையாளம் வந்து மைனஸ். இப்போ இந்த நம்ம யூக்ளிடின் தேற்றத்தில் இதை போட்டிங்கன்னா மைனஸ் பன்னிரெண்டு is equal to ஐந்து, கியூ வந்து யூ வந்து ரெண்டு, மீதி வந்து என்ன கிடச்சிருக்கு? மைனஸ் ரெண்டு. ஸோ இப்போ மைனஸ் பன்னிரெண்டு is equal to ஐ ரெண்டு பத்து மைனஸ் ரெண்டு. ஸோ இப்போ மைனஸ் பன்னிரெண்டு is equal to பத்து மைனஸ் ரெண்டு எட்டு. அப்போ மைனஸ் பன்னிரெண்டு எட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வந்து சமம் கிடையாது, ஒரே எண்கள் கிடைக்கல, வலது பக்கமும் இடது பக்கமும்.
இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து ஒரே எண்கள் கிடைக்கல, அதனால் it is not is equal அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். இந்த ஈக்குவல்ட்டுக்கு சரிவா இப்படி ஒரு கோடு போடணும். ஏன்னா இது இதற்கு சமம் அல்ல அப்படிங்கிறத குறிக்கும். அப்போ இப்படி சமம் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்ச ஈவும் மீதியும் வந்து கரெக்ட் கிடையாது. அதாவது மைனஸ் எண்கள் வந்தன்னா மைனஸ் எண்கள் வந்துச்சுன்னா நாம் வந்து இப்படி வகுத்தல்ல கண்டுபிடிக்கக்கூடிய ஈவும் மீதியும் வந்து சரியானது கிடையாது. அதனால தான் நம்ம வந்து யூக்ளிடின் வகுத்தல் தேற்றத்தை வந்து யூஸ் பண்ண போகிறோம். சரியா? இப்போ மீதி என்ன மதிப்பெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து எழுதுவோம். R is equal to greater than is equal to zero, equal to ஜீரோவில் அதனால் ஜீரோ உண்டு. சரியா? ஜீரோ கமா பி மதிப்பு என்ன? ஐந்து. மாடலஸ் ஆஃப் பினா மாடலஸை விட்டு வெளியே எடுக்கும்போது மட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதை விட்டு வெளியே எடுக்கும்போது ப்ளஸ் என்ன இருந்தாலும் மைனஸ் என்ன இருந்தாலும் ப்ளஸில் தான் ஆன்சர் கிடைக்கும். சரி, அங்கே ஏற்கனவே நமக்கு ப்ளஸ் என்ன இருக்குது. மாடலஸ் ஆஃப் ஐந்து is equal to ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த ஐந்தை விட குறைவான எண்கள் வரைக்கும் தான் மீதி இருக்கணும். சரியா? அதாவது ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வரைக்கும் தான் இருக்கும் மீதி. ஐந்துக்கு முன்னாடி உள்ள நம்பர் வரைக்கும், வகுக்கக்கூடிய எண்ணுக்கு முன்னாடி உள்ள நம்பர் வரைக்கும் தான் எப்போவுமே கண்டிப்பாக மீதி இருக்கும். அப்படி தானே? சரி, ஸோ ஆரோட வேல்யூ வந்து zero one two three four. இப்போ இந்த ஈக்குவேஷனை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கிடுவோம், மாற்றி எழுதிக்கிடுவோம். இந்த ப்ளஸ் ஆரை இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் ஆறாக வரும். இப்போ ஐந்து Q is equal to minus பன்னிரெண்டு, இந்த ப்ளஸ் ஆர் இந்த சைடில் வரும்போது மைனஸ் ஆறாக வரும். இப்போ இந்த சமன்பாடை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு மதிப்பாக மீதி மதிப்பை போட்டு ஈவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? எந்த அதாவது ஃபஸ்ட்டு வந்து R is equal to zero போட்டுக்கோங்க. ஆர் is equal to zero போட்டிங்கன்னா இதில் வந்து ஐந்து Q is equal to minus பன்னிரெண்டு மைனஸ் ஆறு இடத்துல ஜீரோ போட்டுக்கோங்க. இப்போ ஐந்து Q is equal to minus பன்னிரெண்டு மைனஸ் ஜீரோ மைனஸ் பன்னிரெண்டு தான் வரும். இப்போ Q is equal to minus பன்னிரெண்டு, இந்த ஐந்து வந்து வகுத்தலில் வரும். மைனஸ் பன்னிரெண்டு வகுத்தல் ஐந்து. இப்போ வந்து இந்த ஐந்தால் இந்த மைனஸ் பன்னிரெண்டு வந்து இந்த ஐந்தால் முழுமையாக வகுப்படாது, மீதமின்றி வகுப்படாது. மீதி இல்லாமல் வகுப்படணும், முழுமையாக வகுப்படு வகுப்படணும். அப்படி வகுப்படாது, அப்படி தானே? அப்போ இந்த ஆர் is equal to ஜீரோங்கிறது வந்து கண்டிப்பாக மீதியாக இருக்காது. இப்படி மீதமின்றி வகுப்ப மீதமின்றி வகுப்பட்டனா நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த மீதி வந்து இதில் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த வகுப்படும் எண்ணுக்கும் வகுக்கும் எண்ணுக்கும் உள்ள மீதியாகும். சரியா? ஆனால் இங்கே வந்து மீதமின்றி வகுப்படலை.
சரி, அதனால் ஆர் is equal to ஒன்று எடுக்க போகிறோம். மீதி வந்து ஒன்றா இருந்துச்சுன்னா எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஆர் is equal to ஒன்று, ஐந்து Q is equal to minus பன்னிரெண்டு மைனஸ் ஆறு இருக்கிற இடத்துல ஒன்று போடுவோம். சரியா? அப்போ ஐந்து Q is equal to minus பன்னிரெண்டு மைனஸ் ஒன் மைனஸ் பதிமூன்று. இப்போ Q is equal to minus பதிமூன்று வகுத்தல் ஐந்து. இப்போ வந்து இந்த மைனஸ் பதிமூணு ஐந்தால் வகுங்க. வகுத்தா என்ன வரும்? கண்டிப்பாக மீதி வரும், அப்படி தானே? ஈரஞ்சு பத்து, மிச்சம் வந்து மைனஸ் மூணு வரும். நமக்கு வந்து மீதி வரக்கூடாது. மீதி வராமல் இருந்தால் தான் நம்ம எடுத்துருக்கக்கூடிய மீதி வந்து இங்கே உள்ள வகுப்படை எண்ணுக்கும் வகுக்கும் எண்ணக்கூடிய மீதி. சரியா? சப்போ இது வந்து ஐந்தால் முழுமையாக வகுப்படாது, மீதமின்றி வகுப்படாது, மீதி வந்து வரும். சரியா? மீதி இல்லாமல் வகுப்படணும் அப்படின்னா தான் இது வந்து மீதியாக இருக்கும். சப்போ ஆர் is equal to one அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து மீதி கிடையாது. அடுத்து வந்து ரெண்டு எடுப்போம். சரியா? ஆர் is equal ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து கியூ மைனஸ் பன்னிரெண்டு is equal to minus பன்னிரெண்டு மைனஸ் ஆறு, ஆறு இருக்கிற இடத்துல ரெண்டு போட்டுக்கோங்க. சரியா? இப்போ ஐந்து Q is equal to minus பதினாலு, மைனஸ் பன்னிரெண்டு மைனஸ் ரெண்டு என்ன வரும்? மைனஸ் பதினாலு. இப்போ Q is equal to minus பதினாலு வகுத்தல் ஐந்து. சரியா? இப்போ வந்து ஐந்தால் இந்த பதினாலு மைனஸ் பதினாலு ஐந்தால் வகுத்தீங்கன்னா மீதி இல்லாமல் வகுப்படுமா? வகுப்படாது. அதாவது முழுமையான எண் என்னால் வகு இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக இப்போ பதினஞ்சுனா மூவஞ்சு பதினஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். இப்போ வந்து கண்டிப்பாக ஈரஞ்சு பத்து மைனஸ் நாலு வந்து மீதியாக வரும். சப்போ மீதி வந்து வருது. நமக்கு மீதி இல்லாமல் வகுப்படணும். வகுப்பட்டால் மட்டும்தான் இந்த மீதி வந்து இந்த ரெண்டு வகுப்படும் எண்ணுக்கும் வகுக்கும் எண்ணுக்குள்ள மீதியாக இருக்கும். சரியா? சப்போ இந்த ரெண்டும் வந்து மீதி கிடையாது. இப்போ ஆர் is equal to மூன்றுன்னு எடுப்போமா? ஆர் is equal to மூன்றுன்னு எடுத்தீங்கன்னா ஐந்து Q is equal to minus பன்னிரெண்டு மைனஸ் ஆறுக்கு இடத்துல மூணு போட்டுக்கோங்க. சரியா? இப்போ ஐந்து Q is equal to minus பன்னிரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் பதினஞ்சு. ஒரே எண்கள், அதனால் கூட்டி அதே அடையாளத்தை போடணும். இப்போ Q is equal to minus பதினஞ்சு பை ஐந்து, வகுத்தல்ல வர ஐந்து. இப்போ மூவஞ்சு பதினஞ்சு. இப்போ Q is equal to minus மூன்று. இப்போ முழுமையாக முழுமையான என்னால் வகுப்பு மீதமின்றி வகுப்படுது. சரியா? அப்போ மீதமின்றி வகுப்படுறதுனால ஆர் is equal to மூன்று. அதுதான் வந்து இந்த வகுப்படும் எண்ணுக்கும் வகுக்கும் எண்ணுக்கும் கிடை கிடைக்கக்கூடிய மீதியாகும். அப்போ கிடைக்கக்கூடிய ஈவு தான் நமக்கு வந்து அதுக்குள்ள ஈவு. சரியா? அதாவது ஏ ஈக்குவல் டு மைனஸ் பன்னிரெண்டு, பி ஈக்குவல் டு ஐந்துக்குள்ள ஈவு. அப்போ Q equal to minus மூணு வந்து ஈவு, R is equal to R is equal to மூன்று வந்து மீதி. சரியா? இதை வந்து நம்ம அகெயின் இந்த ஃபார்முலாவில் போட்டு செக் பண்ணுவோம். ரெண்டு இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரே மாதிரி வரும். ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் வந்து நமக்கெல்லாம் ஈவு மீதி. சரியா? இப்போ அடுத்து வந்து செக் பண்ணுவோம். மைனஸ் பன்னிரெண்டு is equal to ஐந்து கியூ ப்ளஸ் ஆர்.
ஸோ மைனஸ் பன்னிரெண்டு is equal to ஐந்து. Q வந்து என்ன கிடைச்சிது? மைனஸ் மூன்று. Q வந்து மைனஸ் மூன்று ப்ளஸ் ஆர் வந்து மூன்று. சரியா? அப்போ மைனஸ் பன்னிரெண்டு is equal to ஐ மூணு பதினஞ்சு, மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் மூன்று. மைனஸ் பன்னிரெண்டு is equal to minus பதினஞ்சுலேருந்து பதினஞ்சுலேருந்து மூணு கழிச்சிங்கன்னா வேறு வேறு அடையாளங்கள், அதனால் கழிக்கி கழிச்சு பெரிய எண்குள்ள அடையாளத்தை போடணும். பதினஞ்சுலேருந்து மூணு கழிச்சிங்கன்னா பன்னிரெண்டு வரும். பெரிய எண்குள் முன்னாடி உள்ள அடையாளம் வந்து மைனஸ். அப்போது வல இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து ஒரே எண்கள் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம கண்டுபிடிச்சி ஈவும் மீதியும் வந்து கரெக்டு. அப்போ இதுதான் வந்து ஈவு வந்து மைனஸ் மூன்று, மீதி வந்து மூணு. இப்படி ஆன்சர் எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கணக்குக்குள்ள ஆன்சர். இதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து ரெண்டாவது கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. ஏ ஈக்குவல் டு பதினேழு, பி ஈக்குவல் டு மைனஸ் மூன்று. இதுலேயும் பாருங்கள், அதாவது வகுக்கும் வகுப்படும் எண்ணும் வகுக்கும் எண்ணும் இதில் ஏதாவது ஒன்று மைனஸில் வந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஆன்சரில் வந்து வரக்கூடிய ஈவு மீதியை வந்து இந்த யூக்ளிடின் வகுத்தல் தேற்றத்தின்படி இடது பக்கமும் வலது பக்கமும் சமமாக இருக்காது. அதனால தான் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உள்ள சம்மில் வந்து ஃபாலோ பண்ணோம்னா இந்த மீதிக்குள்ளே மதிப்பெல்லாம் போட்டு கண்டுபிடிச்சி எந்த இடத்துல வந்து மீதமின்றி வகுப்படுதோ அதுதான் வந்து ஈவு மீதி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம்னா அந்த மெத்தட் கண்டுபிடிச்சி நம்ம யூக்ளிடின் வகுத்தல் தேற்றத்தில் வந்து எழு வகுத்தல் தேற்றத்தின்படி எழுதுகிறோம் கரெக்டாக. சரியா? யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் எழுதிக்கோங்க. A is equal to B Q plus R. So R வந்து greater than or equal to zero less than modulus of B. இப்போ A வந்து என்ன? பதினேழு is equal to B வந்து மைனஸ் மூன்று, Q வந்து கண்டுபிடிக்கணும், ப்ளஸ் ஆரும் கண்டுபிடிக்கணும். இதில் ஆரோட மதிப்பு வந்து என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எழுதிக்கிடுவோம். அதாவது மீதி மீதியோட மதிப்பு என்ன? B வந்து மைனஸ் மூன்று அப்படி தானே. அப்போ மாடலஸ் ஆஃப் மைனஸ் மூணு, மாடலஸை விட்டு எழுதும்போது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் ப்ளஸில் தான் இருக்கும் அதனோட மதிப்பு. அப்போ மாடலஸ் ஆஃப் மைனஸ் மூணு is equal to மூன்று. ஸோ அப்போது ஆரோட மதிப்பு லெஸ் தென் மூணாக இருக்கும். ஆர் லெஸ் தென் மூன்று. சரியா? அப்போது ஆரோட மதிப்பு என்ன இருக்கும்? ஜீரோ ஒன்று ரெண்டு. இப்போ இந்த இதை வந்து மைனஸ் த்ரீ கியூ இந்த ப்ளஸ் ஆரை அந்த சைடில் கொண்டு வந்துட்டிங்கன்னா மைனஸ் ஆர்னு சொல்லிட்டு கிடைக்கும், அப்படி தானே? இப்போ minus three Q is equal to பதினேழு மைனஸ் ஆர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதில் வந்து நம்ம R is equal to zero first போட்டு பார்ப்போம். R is equal to zero போடும்போது minus three Q is equal to பதினேழு மைனஸ் ஜீரோ. அப்போ minus three Q is equal to பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். Q is equal to பதினேழு பை மைனஸ் மூன்று. இந்த பதினேழு வந்து இந்த மூணால் மீதமின்றி வகுப்படாது. ஸோ அதனால் இந்த R is equal to zero அப்படிங்கிறது வந்து மீதியாக இருக்காது.
நம்ம போன சம்மில் வந்து மெயினில் எழுதி கண்டுபிடிச்சாலும் அது வந்து சைடில் தான் எழுதணும். அது வந்து உங்களுக்கு புரியுறதுக்காக அதில் வந்து இதிலே வந்து நம்ம கண்டினியூ பண்ணி எழுதணும். சரியா? இப்படி சைடில் எழுதிக்கோங்க கண்டுபிடிக்கிறத. ஸோ இப்போ இது வந்து மீதமின்றி வகுப்படாது. அதனால் ஆர் is equal to ஜீரோங்கிறது வந்து மீதி கிடையாது. அடுத்து வந்து ஆர் is equal to ஒன்றுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிடுமா? ஆர் is equal to ஒன்றுன்னு சொல்லிட்டு எடுத்திங்கன்னா minus three q is equal to பதினேழு மைனஸ் ஒன்று. இப்போ minus three q is equal to பதினேழு மைனஸ் ஒன்று, பதினேழு ஒன்று கழிச்சிங்கன்னா பதினாறு. ஸோ இப்போ q is equal to பதினாறு டிவைடட் பை மைனஸ் மூன்று. இப்போ பதினாறு மூணால் மீதமின்றி வகுப்படுமா? வகுப்படாது. சை மூணு பதினஞ்சு, மிச்சம் வந்து ஒன்று வரும். சரியா? மீதம் மீதி வருது, மீதி இல்லாமல் வகுப்படணும். அப்போ ஆர் is equal to ஒன்று வந்து மீதியாக இருக்க முடியாது. மீதமின்றி வகுப்பட்டாதான், மீதி இல்லாமல் வகுப்பட்டாதான் அந்த மீதி நம்ம எடுத்துக்கக்கூடிய மீதி வந்து கரெக்டானது, இந்த எண்களுக்குள்ள கரெக்டான மீதி. சரியா? ஸோ இப்போ ஆர் is equal to ரெண்டு போடுவோமா? அடுத்து ஆர் is equal to ரெண்டு மட்டும் தான் இருக்குது, அதை போடுவோம். Minus three q equal to பதினேழு மைனஸ் ரெண்டு இந்த இடத்துல போடணும். சரியா? ஸோ இப்போ minus three q equal to பதினேழுலேருந்து ரெண்டு கழிச்சிங்கன்னா பதினைந்து. ஸோ இப்போ கியூ ஈக்குவல் டு பதினைந்து வகுத்தல் மைனஸ் மூணு. பதினைந்து மூணால் பதினைந்து வந்து மூணால் மீதமின்றி வகுப்படும். சரியா? ஐ மூணு பதினஞ்சு, சிங்கிள் மைனஸ், அப்போ மைனஸ் ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். மீதி வந்து அதில் இருக்காது. ஸோ அப்போ கண்டிப்பாக நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த ஆர் is equal ரெண்டு தான் வகுப்படும் எண் வகுக்கும் எண், நம்ம எடுத்துருக்கக்கூடிய வகுப்படும் எண் வகுக்கும் எண்குள்ளே மீதியாக இருக்கும். சரியா? ஆர் is equal ரெண்டு தான் மீதி. அப்போ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஈவு என்னென்னா q is equal to minus ஐந்து, அதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஈவு. சரியா? அப்போ q is equal to minus ஐந்து, ஆர் is equal to ரெண்டு, சீவு வந்து மைனஸ் ஐந்து, ஆர் is மீதி வந்து ரெண்டு. சரி, இது வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு போட்டு செக் பண்ணுமா? இதில் போட்டு செக் பண்ணுவோம். பதினேழு is equal to Euclidean வகுத்தல் துணை தேற்றம் எழுதியிருக்கோம்ல, அதில் போட்டு செக் பண்ணணும். சரியா? பதினேழு is equal to minus மூன்று, q வந்து என்ன? மைனஸ் ஐந்து, q வந்து மைனஸ் ஐந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஆர் வந்து என்ன? ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் போட்டுட்டு ஆர் வந்து ரெண்டு. சரியா? பதினேழு is equal to ஐ மூணு பதினஞ்சு, மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் பதினஞ்சு, இங்கே ப்ளஸ் ரெண்டு. அப்போ பதினேழு is equal to பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு பதினேழு, பதினேழு is equal to பதினேழு. சரியா? அப்போது வல இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து சமமாக இருக்குது. ஸோ அப்போது நம்ம கண்டுபிடிச்ச இந்த ஈவும் மீதி வந்து கரெக்டு. ஸோ அப்போ ஈவு என்ன? ஈவு is equal to minus ஐந்து, மீதி is equal to ரெண்டு. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். சரியா? கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சர். இப்போது கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது கணக்குக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து மூணாவது கணக்கு எடுத்து எழுதிக்கோங்க. A is equal to minus பத்தொம்போது, B is equal to minus நான்கு.
A is equal to minus பத்தொம்போது, B is equal to minus நான்கு. இதுலேயும் வந்து இதில் வந்து வகுபடு எண்ணும் வகுக்கும் எண் ரெண்டுமே வந்து மைனஸில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஈவும் மீதியும் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். A is equal to B Q plus R. So ஆரோட மதிப்பு வந்து greater than equal to zero less than modulus of B. சரியா? ஸோ இப்போ ஏ வந்து என்ன? மைனஸ் பத்தொம்போது. வகுபடும் எண் வந்து பத் மைனஸ் பத்தொம்போது is equal to வகுக்கும் எண் வந்து மைனஸ் நாலு. ஸோ மைனஸ் நாலு இந்த கியூ ப்ளஸ் ஆர். கியூவும் ஆர் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ வந்து ஆரோட மதிப்பு மீதி வந்து என்னெல்லாம் இருக்கா, என்ன என்ன எண்கள்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதலாமா? So R greater than equal to zero. இப்போ ஈக்குவல் டு ஜீரோ இருக்குல்ல, அதனால் ஜீரோ உண்டு. பி மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் நாலு. So modulus of B மா மாடலஸ் ஆஃப் பி தானே. அப்போ மாடலஸ் ஆஃப் மைனஸ் நாலு போட்டிங்கன்னா மாடலஸை விட்டு எழுதும்போது மைனஸ் என்ன இருந்தாலும் ப்ளஸ் என்ன இருந்தாலும் ப்ளஸில் தான் இருக்கும். சரியா? அப்போ மைனஸ் நாலு மாடலஸ் ஆஃப் மைனஸ் நாலு is equal to நாலு. ஸோ அப்போ ஆரோட மதிப்பு வந்து லெஸ் தென் நாலாக இருக்கும், நாலை விட குறைவாக தான் இருக்கும் மீதி வந்து. சரியா? ஸோ அப்போ என்னெல்லாம் இருக்கலாம்? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலுக்கு முந்தின எண் வரைக்கும் இருக்கும். இதான் வந்து மீதியாக இருக்கலாம். இதில் வந்து எது வந்து மீதி அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ சைடில் செக் பண்ணுவோம். இதை வந்து மாற்றி எழுதிக்கோங்க. அதாவது க்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதான் அதான் க்யூ வந்து நம்ம வந்து இடது பக்கம் வச்சுட்டு வச்சு எல்லாத்தையும் வலது பக்கம் கொண்டு போகிறோம். Minus four Q is equal to minus பத்தொம்போது மைனஸ் ஆர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த ப்ளஸ் ஆர் இந்த சைடு போகும்போது மைனஸ் ஆர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ R is equal to zero first போட்டு பார்ப்போம். ஜீரோ போடும்போது மீதி இல்லாமல் வகுப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த R is equal to zero தான் மீதி. மீதி இல் மீதி வந்துச்சுன்னா அந்த ஆர் is equal to zero வந்து மீதி கிடையாது. சரியா? வகுக்கும் போது மீதி வந்துச்சுன்னா நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த ஆர் is equal to zero வந்து மீதி கிடையாது. இப்போ R is equal to zero போட்டிங்கன்னா minus four Q is equal to minus பத்தொம்போது மைனஸ் ஆறு வந்து ஆறுக்கு இடத்துல ஜீரோ போட்டிங்கன்னா ஜீரோ மைனஸ் நாலு Q is equal to minus பத்தொம்போது மைனஸ் பத்தொம்போது வரும். சரியா? ரெண்டு சைடும் மைனஸ் இருக்கிறதுனால கேன்சல் பண்ணிடலாம். சரி, அதுக்கப்புறம் கியூ is equal to பத்தொன்பது, இந்த நாலு வந்து வகுத்தல் வரும், பத்தொம்போது பை நாலு. இப்போ நாலால் வகுக்கும் போது என்ன வரும்? ரெண்டாங்க பதினாறு, மிச்சம் வந்து மூணு வரும். சரி, அப்போ மீதி வருது. அதனால் ஆர் is equal to ஜீரோங்கிறது வந்து மீதியாக இருக்காது. அடுத்து வந்து ஆர் is equal to ஒன்று வந்து எடுத்துக்கிடுவோம். ஆர் is equal to ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா மைனஸ் நாலு Q is equal to minus பத்தொம்போது மைனஸ் ஒன்று. ஆறுக்கு இடத்துல மைனஸ் ஒன்று போட்டு ஆறுக்கு இடத்துல ஒன்று போட்டுக்கோங்க. சரியா? மைனஸ் சைன் ஏற்கனவே இதில் இருக்குது. இப்போ மைனஸ் நாலு Q is equal to minus பத்தொம்போது மைனஸ் ஒன்று மைனஸ் இருபது, ஒரே அடையாளம், அதனால் அதை கூட்டி அதே அடையாளத்தை போடணும், மைனஸ் இருபது. இப்போ Q is equal to minus இருபது வகுத்தல் மைனஸ் நாலு, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும், ஐநாங்க இருபது. அப்போ மீதியின்றி முழுமையாக வகுப்படுறதுனால நம்ம இந்த r is equal to one தான் வந்து இதுக்குள்ளே நம்ம எடுத்துக்கக்கூடிய வகுபடும் எண் வகுக்கும் எண்குள்ளே மீதியாகும். சரியா? ஸோ அப்போ அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ஈவு என்னென்னா ஐந்து, அதாவது கியூ is equal to ஐந்து. அப்போ ஈவு வந்து ஐந்து, மீதி வந்து ஒன்று. இதை வந்து அந்த ஈக்குவேஷனில் போட்டு நம்ம யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தில் போட்டு செக் பண்ணுவோம். இடது பக்கம் is equal to வலது பக்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இதுதான் வந்து ஈவு மீதி. சரியா? எப்பவுமே இது வந்து கரெக்டு. நம்ம ஒன் செகண்ட் செக் பண்ணியும் காட்டிடுவோம். சரியா? இதில் போடுங்க. மைனஸ் பத்தொம்போது is equal to minus நாலு. கியூ வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அஞ்சு. ப்ளஸ் ஆர் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்று. சரியா? ஆர் வந்து ஒன்று ப்ளஸ் ஒன்று. அப்போ மைனஸ் பத்தொம்போது is equal to ஐநாங்க இருபது, மைனஸ் இருபது ப்ளஸ் ஒன். ஸோ மைனஸ் பத்தொம்போது is equal to minus இருபது ப்ளஸ் ஒன். வெவ்வேறு அடையாளங்கள், அதனால கழித்து பெரிய எண்குள்ள அடையாளத்தை போடணும். இருபதுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா பத்தொம்போது, பெரிய எண்குள்ள அடையாளம் வந்து மைனஸ். ஸோ மைனஸ் பத்தொம்போது. ஸோ இப்போ இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து சமமாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஈவு மீதி வந்து கரெக்டு. ஸோ அப்போ ஈவு என்ன? ஐந்து, மீதி வந்து ஒன்று. இதுதான் இதுக்குள்ள ஆன்சர். சரியா? இப்போ கொடுத்துருக்கூடிய இந்த மூன்றாவது கணக்குள்ள ஈவும் மீதியும் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் டூ வந்து முடியுது. Thank you.